உங்களுக்கு விஷம் வச்சது ஒரு பெண் தான், ஒரு வயதானவங்க தான். அவங்க ஏ- ஏகப்பட்ட காரணங்கள் சொல்கிறாங்க. கொரோனா மருந்து வச்சிருக்காங்க, வீடு வீடாக போய் வாழை இலையில வச்சிருக்காங்க. அது பெரிய மன்னிக்க முடியாத தவறு. பெருக்கானுக்கு வச்சேன்றாங்க, பாம்புக்கு வச்சேன்றாங்க, அதுவே தவறான செயல். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தரோட தூண்டுதலின் பேரில் தான் அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. அதை விசாரிச்சுட்டு இருக்கோம். இப்போ அந்த ஜீவன்களை புதைச்சதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க. என்னதான் இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும். வழக்கு பதிவு பண்ணாதான் இனிமேல் இந்த மாதிரி ஜீவன்களை துன்புறுத்துறவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்றதுனால ஆஹ், அந்த அம்மா மேலே நாங்கள் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வண்ணாந்துறை புதூர் ஜெயலட்சுமி நகர் பகுதியில் தெரு நாய்கள், வீட்டு நாய்கள் மற்றும் கோழிகளை விஷம் வைத்து கொன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விலங்குகள் நல ஆர்வலர்கள் இதுகுறித்து தகவல் அளித்ததைத் தொடர்ந்து அவினாசிபாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். அப்பகுதியில் நாய் தொல்லை அதிகரித்திருந்ததாகவும் குறிப்பாக விவசாயிகள் வளர்க்கும் கோழிகளை கடித்து கொன்றதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பூமிநாதன் என்பவருக்கு சொந்தமான பதினைந்து கோழிகள் உயிரிழந்தன. அதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை அப்பகுதியைச் சேர்ந்த சில வீட்டு நாய்கள் மற்றும் தெரு நாய்கள் என பதினான்கு நாய்கள் மரணமடைந்தன. விசாரணையில் வாழை இலையில் சாதம் வைத்து அதில் பூச்சிக்கொல்லி மற்றும் குருணை மருந்து கலந்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பொதுமக்கள் உயிரிழந்த நாய்களை அருகருகே புதைத்ததாக தகவல் வந்ததை அடுத்து கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் போலீசார் இணைந்து புதைக்கப்பட்ட நாய்களை தோண்டி எடுத்து விஷம் வைக்கப்பட்டதா என ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த கொலை சம்பவத்திற்கு காரணமான நபரை கண்டுபிடிக்க விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தெரு நாய் தொல்லை அதிகரித்து விவசாயிகள் தொடர்ந்து புகார்கள் அளித்தும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் சிலர் தாமாகவே விஷம் வைத்து நாய்களை கொல்வது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன.
வணக்கம், என்னோட பேர் சரிதா. பிஎஃப்ஏ அமைப்பில் இருக்க பீப்புள் ஃபார் அனிமல்ஸில் திருப்பூர் மாவட்ட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக இருக்கேன். நேற்று வண்ணாந்துறை புதூரில் இது போல் பதினஞ்சு நாய்களுக்கு விஷ வச்சு கொன்னுட்டாங்க அப்படின்ற தகவல் வந்ததை அடுத்து நாங்கள் டீம் இங்கே விரைந்து வந்து விசாரணை நடத்தினதில் ஒரு ஏழு எட்டு நாய்களுக்கு இறந்து போன நாய்களை புதைச்சிருக்காங்க. ஒரு சில நாய்களை காணோம் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. அஹ் பொதுமக்கள் சொன்ன தகவலின் பேரில் அங்கங்கே தேடி கண்டுபிடிச்சதுல ஒரு நாய்களை மீட்டு வந்து வச்சிருக்கோம். திருப்பி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கும்போது அவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆர் மாதிரி எதுவுமே ஃபைல் பண்ணலை. புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் திரும்பி வந்து பொதுமக்கள் வந்து குழந்தை போல வளர்த்துருக்காங்க. திரு தெருநாய்கள்ங்கிறது ஒன்று ரெண்டு தான். வீட்டில் வளர்த்திருந்த நாய்கள் கூட இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருந்தங்காட்டி அஹ், குழந்தையாட்ட வளர்த்துருந்துருக்காங்க. அதனால ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணி எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. கண்டிப்பாக அந்த ஜீவன்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும், எந்த பாவமே அறியாத அந்த ஜீவன்களை ஏன் அவங்க கொல்லணும், அதுக்கு எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் வந்து இங்கே ஊர் மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் விசாரணை பண்ணிட்டு திருப்பி இங்கிருந்து விஓ வரவழைச்சோம். கிராம நிர்வாக அதிகாரி வந்துட்டு இங்கே விசாரணை பண்ணார். விசாரணை பண்ணிட்டு இங்கே இருக்கிற எல்லா பொதுமக்கள்கிட்டையும் ஒரு புகார் வா எழுதி வாங்கினாங்க. புகார் எழுதி வாங்கிட்டு காவல்துறையே வந்தாங்க. காவல்துறையிலேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட அந்த புகாரை கொடுத்து அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தாரு. அப்படி கொடுக்கும்போது நைட்டே போய் விசாரணை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. திருப்பி காலையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். போஸ்ட்மார்ட்டத்துக்கு இப்போ மூணு மருத்துவர்கள் வந்திருக்காங்க, ஸ்பாட்டுக்கு வராங்க. இப்போ அந்த புதைத்த அந்த ஜீவன்களை தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதோட சாம்பிள்ஸ்லாம் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பிட்டு அந்த ஜீவன்களுக்கு விஷம் வச்சது ஒரு பெண் தான், ஒரு வயதானவங்க தான். அவங்க ஏ- ஏகப்பட்ட காரணங்கள் சொல்கிறாங்க. கொரோனா மருந்து வச்சிருக்காங்க, வீடு வீடாக போய் வாழை இலையில வச்சிருக்காங்க. அது பெரிய மன்னிக்க முடியாத தவறு. பெருக்கானுக்கு வச்சேன்றாங்க, பாம்புக்கு வச்சேன்றாங்க. அதுவே தவறான செயல். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தரோட தூண்டுதலின் பேரில் தான் அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. அதை விசாரிச்சுட்டு இருக்கோம். இப்போ அந்த ஜீவன்களை புதைச்சதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க. என்னதான் இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும். வழக்கு பதிவு பண்ணாதான் இனிமேல் இந்த மாதிரி ஜீவன்களை துன்புறுத்துறவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும் அப்படின்றதுனால ஆஹ் அந்த அம்மா மேல நாங்கள் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ போஸ்ட்மார்ட்டத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு கண்டிப்பா நீதி. என்னோட பேர் சரிதா.